அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவும் ஒரு அருமையான ஒரு பதிவுங்க. எல்லோரும் பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு. பொதுவாக நம்ம வீட்டில் செல்வங்கள் கொளித்து நிம்மதியாக வாழ நமக்கு முக்கியமாக வழிவகுப்பது என்பது என்று சொன்னீங்கன்னா அது பணம் தான். அந்த பணத்தை நம்ம எவ்வாறு ஈர்ப்பது என்பதை அதிலும் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அதில் வந்துட்டு நம்ம பணம் வைக்கிற பீரோவை நம்ம எந்த திசையில் நம்ம வீட்டில் வச்சா நமக்கு பணம் என்பது பல மடங்கு பெருகி நம்ம நிம்மதியாக வாழலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க உடனே subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு பீரோ வைக்கும் முறை என்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. அதுவும் செல்வமும் நேர்மறை ஆற்றலும் வீட்டில் பெருகி பீரோவை சரியான திசையில் வைப்பது ரொம்பவும் நல்லதும் கூட. அது வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் பணம் வைக்கும் பீரோவை நாம் வைப்பதன் மூலம் நமக்கு வரவேண்டிய அதிர்ஷ்டங்கள் என்பது தடைபடுவதே கிடையாதுங்க. மேலும் மேலும் செல்வங்கள் கொளித்து நம்ம பீரோவை வைக்கும் முறை, அதாவது அந்த திசை என்பது மிகவும் முக்கியம். இப்படி நம்ம பீரோ வைப்பதற்கான குறிப்பிட்ட திசை என்று இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தென்மேற்கு திசை, அதாவது கன்னி மூலை என்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இந்த கன்னி மூலையில் இந்த பீரோவை வைக்க மிகவும் ஒரு உகந்த திசை என்றே வாஸ்து சாஸ்திரத்திலே இருக்குதுங்க. இந்த மூலையில் பீரோவை வைத்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து செல்வம் பெருகும். அப்புறமா பீரோ திறக்கும் திசை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீரோவின் பின்பக்கம் வந்து தென்மேற்கு திசையில் இருக்கணுங்க. அதாவது பீரோவின் கதவு என்பது வடக்கு திசை நோக்கி நம்ம திறக்க மாதிரி இருக்கணும். குபேரர் திசை வடக்கு திசையில் அருள் புரிவதால் பணம் வந்துட்டு நமக்கு அதிக அளவில் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள திசை என்றே சொல்லலாங்க. அதற்கு மாறாக பீரோவின் பின்பக்கம் வந்து மேற்கு திசையில் இருந்து கதவு வந்து நம்ம பீரோவோட டோர் வந்து கிழக்கு திசை நோக்கி திறக்கும்படியும் வைக்கலாம். அதுவும் ரொம்ப ஒரு விசேஷத்தை தரும். வடக்கு திசை கிழக்கு திசை இது ரெண்டுமே சில வாஸ்து நிபுணர்கள் கூட நமக்கு வடக்கு திசை நோக்கி அல்லது கிழக்கு திசையை நோக்கியே பீரோவை வைக்கலாம் என்று சொல்வாங்க. அப்படி நம்ம பீரோவை வடக்கு திசை நோக்கி திறக்கும்படி வைப்பது நல்லது. நீங்கள் பீரோவை திறக்கும்போது உங்கள் முதுகு என்பது வடக்கு நோக்கி இருக்கணுங்க. பீரோவை கிழக்கு திசை நோக்கியும் திறக்கும்படி வைத்தால் நிம்மதியும் லாபமும் பன்மடங்கு பெருகும். பொதுவாக பீரோவை வைக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம பீரோவை வைக்கும்போது நம்ம வைக்கிற இடத்துல நம்ம வீட்டின் சுவரை ஒட்டி, நம்ம ரூமில் உள்ள சுவரை ஒட்டி வைக்கக்கூடாதுங்க. பீரோவை சுவரில் ஒட்டி வைக்காமல் நான்கு மூலைகளிலுமே சிறிது இடைவெளி விட்டு வைக்கணும். இந்த இடைவெளியில் வாயு பகவான் ஊடுருவி செல்வதாக நம்பப்படுகிறதுங்க. இது பணத்தை சேமிக்க உதவும். தெற்கு திசையை நோக்கி திறக்கக்கூடாதுங்க. எந்த காரணத்தை கொண்டும் நம்ம பீரோவை மேற்கு திசையை, அதாவது தெற்கு திசையை நோக்கி திறக்கும்படி வைக்கக்கூடாது.
இது செல்வ இழப்பை நமக்கு அதிகளவில் ஏற்படுத்தும். வடகிழக்கு மூலையில் பீரோவை வைப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்து நம்ம பீரோவை வைக்கும்போது அடியில், அதாவது 4 பக்கமும் இருக்கும்ல, அதில் பீம்களுக்கு அடியில், அதாவது பீரோவை எந்த பீம்களுக்கு நம்ம கீழும் வைக்கக்கூடாதுங்க. பீரோவை எப்போதும் குப்பைகள், தூசுகள், அதாவது ரொம்பவும் சுத்தமாக வைக்கணுங்க. அப்படி சுத்தமாகவும் ஒழுங்காகவும் நம்ம பீரோவில் நம்ம துணிமணிகளெல்லாம் பீரோவில் ஒழுங்காக அடுக்கி வைத்திருக்க வேண்டும். இப்படி வைப்பது நமக்கு செல்வ வளத்தை மேலும் மேலும் அதிகரிக்குங்க. எப்பயுமே நம்ம வீட்டில் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை பீரோவில் கண்டிப்பாக வச்சிருக்கணும். நம்ம வங்கி கணக்கில் மட்டுமே நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை வச்சிருந்தால் போதாது. பணம் வருவதற்கான வாய்ப்பு அப்படி வச்சிங்க அப்படின்னா குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் பீரோவுக்குள்ளே எப்பவும் நமக்கு இருக்கும் நகை அல்லது பணப்பெட்டியை நாம் அதை கண்டிப்பாக தெற்கு திசையை தவிர்த்து வடக்கு, கிழக்கு அல்லது மேற்கு திசைகளை பார்த்து வைக்கலாம். வடக்கு திசை நோக்கி வைப்பது மிகவும் நன்மையை பயக்குங்க. பீரோவின் உள்ள மஞ்சள் அல்லது ஆஃப்ட் ஒயிட்டு போன்ற வண்ணங்களை பயன்படுத்தலாம். பீரோ மஞ்சள், அதாவது அந்த நிறம் நமக்கு டிம் அடிக்கிற கலர் மாதிரி இருக்கக்கூடாதுங்க, மங்கலாக இருக்கக்கூடாது. நம்ம பீரோ பிரைட்டாக இருக்கணும். இது இப்படி நம்ம வைப்பது செல்வ வளத்தை அதிகரிக்குங்க. அடுத்து பீரோவில் தரையில் நேரடியாக நம்ம கீழே அந்த பீரோவை வைக்கும்போது அந்த பீரோ தரையில் அப்படியே கீழே படிக்கிற கீழே தொடுற மாதிரி வைக்கக்கூடாதுங்க. அந்த 4 பக்கமும் கால்களுடன் ஒரு நிலையாக ஏதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு நம்ம பீரோ வைக்கணுங்க. ஒரு சில வீடுகளில் தென்மேற்கு மூலையில் பீரோவை வைப்பதற்கு அதற்கு ஏற்ற மாதிரி அமைப்புகள்லாம் இல்லாட்ட அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வடமேற்கு மூலையில் பீரோவை வைக்கலாங்க. ஆனால் அது மேற்கு பக்கமாக உள்ள சுவற்றின் அருகே பீரோ என்பது கிழக்கு திசை நோக்கி திறக்கும்படி இருக்கணும். இப்படி வைப்பது வீண் செலவுகளை குறைத்து நேர்மறை ஆற்றல்களை நமக்கு அதிகமாக இருக்க உதவுங்க. இப்படி இந்த மாதிரி பீரோ வைக்கும்போது ஒரு சில வாஸ்து குறிப்புகளை பயன்படுத்தி நம்ம பீரோவை வைத்தால் வீட்டில் செல்வமும் செழிப்பும் நிலைத்திருக்க நமக்கு அதிக அளவில் உதவி செய்யுங்க. பணத்திற்கு தட்டுப்பாடு என்பதே வராது. வீட்டில் செல்வம் கொளித்து நிம்மதியாக வாழலாங்க. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.